நீங்கள் கொடைக்கானல், மூணார், ஊட்டி இந்த மாதிரியான மலை கிராமத்தில் போகும்போது கண்டிப்பாக ஒரு தடவையாவது மலை ஏறிட்டே இருக்கும்போது என் காது அடைச்சி போச்சு, உங்களுக்கும் காது அடைச்சிருச்சா அப்படின்னு பக்கத்தில் இருக்கவங்கள பார்த்து கேட்டிருப்பீங்க இல்லையா? இதுக்கெல்லாம் காரணம் என்ன? இது காது அடைக்காமல் இருக்கிறதுக்கு ஏதேனும் யுக்தி உண்டா அப்படின்றத இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். பொதுவாக ஹை ப்ரெஷரான ஏர் வந்து நம்ம காதுக்கு உள்ளாடி போகும்போது நமக்கு இந்த மாதிரி அடைப்பு ஏற்படும். குறிப்பாக ஹை ப்ரெஷர் எங்கே இருக்கும்? தண்ணிக்கு அடியில் போகும்போது, ரொம்ப ஹைட்டான இடத்துக்கு போகும்போது, ஏரோப்ளைனில் போகும்போது நீங்கள் பார்த்துருப்பீங்க, மலைக்கு மேலே ஏறும்போதும் பார்த்துருப்பீங்க. ஸோ அதே மாதிரி ஆல்டிடியூட் ரொம்ப ஹையாக இருக்கிற இடங்கள்ல வந்து காற்றோட டென்சிட்டி ரொம்ப அடர்த்தியாக இருக்கும் நார்மலான இடங்கள்ல இருக்கிறத விட. ஏரோட அழுத்தம் அதிகமாக இருக்குது, ஏன் காது அடைச்சி போச்சு, எனக்கு இப்போ காதை திறக்கணும், திறக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா 100% முடியும். ஆனால் அப்படி செய்யக்கூடாது. நம்ம காதுக்கு உள்ளாடி ஒரு எஸ்டேஷனல் டியூப் இருக்கும். இந்த எஸ்டேஷனல் டியூப் வந்து நாசோஃபேரஞ்சியல் நம்மளுடைய மூக்கு பகுதியோட வந்து கனெக்ட் ஆகிருக்கும். எதுக்கு? நீங்கள் காற்றை உள்ள இழுத்து சுவாசிச்சு எடுப்பீங்க, வாவலியெல்லாம் எடுக்கும்போது காற்றோட நார்மலான ப்ரெஷர் அதுக்கு கொடுத்து இயரை வந்து நார்மலாக இயர் ப்ரெஷரை மெயின்டைன் பண்ணுறதுக்கு உதவி செய்யும். இயரோட ப்ரெஷர் வந்து நார்மலாக மெயின்டைன் ஆனாதான் இயர் வந்து நார்மலாக ஃபங்க்ஷன் ஆகுறதுக்கு உதவி செய்யும். இப்போ இந்த எஸ்டேஷனல் டியூப் என்ன பண்ணும்னா, அழுத்தமான காற்று மூக்கு வழியோ வாவலியோ நம்ம எடுக்கும்போது அந்த எஸ்டேஷனல் டியூப் அடைச்சிக்கும். அடைச்சிக்கும் போது இயர் பெயின் வரும். ஏன்னா சரியான ப்ரெஷர் வந்து காதுக்கு கிடைக்காம போயிடும். அப்போ இந்த டியூபை நம்ம திறந்து கொடுத்தோம்னா பிரச்சனை சால்வ் ஆயிரும். ஆனா அப்படி திறந்து கொடுக்கறது சரி கிடையாது. ஸோ திறந்து கொடுக்க வைக்கிறதுக்கு சின்ன சீக்ரெட்ஸ் இருக்கு. சிம்பிள் தான். நீங்க வாயை திறந்து கொஞ்சம் சுவாசிச்சிங்க, இல்லை ஏதாவது சாக்லேட் போட்டு வாயை மெண்டிட்டே இருக்கிறீங்க அப்படின்ற பட்சத்தில் வாயோட இந்த மூமெண்ட் எல்லாம் சேரும்போது ஈஸியாக அந்த எஸ்டேஷனல் டியூப் கொஞ்சம் வைடாக ஓப்பன் ஆகுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ இப்படி ஓப்பன் ஆகும்போது அதிக ப்ரெஷர் இருக்கிற காற்று காதுக்குள்ளாடி போகும். இங்கே தான் ப்ரெஷர் அதிகமாக இருக்கிற காற்று காதுக்குள்ளாடி தொடர்ச்சியாக போகும்போது காதுக்குள்ளாடி டேமேஜ் வர்றதுக்கான பிரச்சனைகள் இருக்கு. கேட்கும் தன்மையில கூட பாதிப்பு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ரொம்ப அதிகம் இல்லை, வாய்ப்பு இருக்கு. ஸோ இப்படி நீங்க ரிஸ்க் எடுக்கணுமா? அதிக ப்ரெஷரான காற்று உள்ள போறதை எஸ்டேஷனல் டியூப் தடுத்து வச்சிருக்கு. கொஞ்ச நேரம் காது தானங்க கேட்காம போகும். காது கேட்கிற தன்மை கொஞ்சம் குறைவா இருந்தாலுமே காதுக்கு அதிக அடர்த்தி உள்ள காற்று உள்ள போகாம இருந்தா ஸோ காதும் வந்து ரொம்ப டேமேஜ் ஆகாது. பட் ரொம்ப நேரம் அந்த மாதிரி இல்லாம கொஞ்சம் மூவ்மெண்ட் நீங்க கொடுத்துக்கலாம். ஸோ ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் தாண்டினதுமே நார்மலான ஒரு ப்ரெஷர் நார்மலான இடத்துக்கு நீங்கள் வரும்போது உங்களோட எஸ்டேஷனல் டியூப் வந்து நார்மலாக வைடாகும், ஏர் வந்து நார்மலாக பேசேஜ் ஆகும், உங்களோட அழுத்தம் வந்து சரியாகும். அடுத்த முறை மலைக்கு போகும்போதோ இல்லை Flight-ல் போகும்போது என்ன ஞாபகம் வச்சுக்கோங்க, சாரி நான் சொன்னதை ஞாபகம் வச்சுக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.